யாத்திரை 10. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. நன்றாக மலர்ந்துள்ள கொன்றை மலர்களை தன் தலையில் அணிந்துள்ள மன்னன் சிவபெருமான். அவனே பாம்புகளை அணிகளாக உடம்பில் அணிந்துள்ளான். பக்தி செய்யாது மிகத் தாழ்ந்தவனாகிய என்னை போன்றவர்களையும் விலக்காமல் எம் உள்ளங்களில் கலந்து உள்ளுணர்வாய் நின்று ஊனினை உருக்குகின்றான். அவன் கருணை வெள்ளமாக பெருகி வருபவன். அதனால் அவன் நம்பால் இரக்கப்பட்டு ஆ ஆ வாருங்கள் என்று அழைத்துள்ளான். அவனிடம் அன்பு காட்டுவதால் அவனுக்கு ஆளானீர். எல்லோரும் வந்து ஒன்று கூடுங்கள். நாம் அவன் அருள் பெற்று உய்யும் காலம் வந்தது. நாம் நம் அழியும் பொய் உடலை விட்டு சிவகதிக்குச் செல்வோம் வாருங்கள். புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள்புகுந்து நாயே அனைய நமை ஆண்ட தகவே உடையான் தனைச் சார தளராது இருப்பார் தாம் தாமே. உலகீர் நீவிர் ஐம்புலன்களின் வசப்பட்டு பொய்யுடல் தாங்கி மீண்டும் மண்ணுலகுக்கு பிறவி எடுத்துச் செல்ல வேண்டாம். பாம்புகளை அணிந்த பெரியோனாகிய சிவபெருமானின் திருவடிமலர்களையே நினைமின். பிற எதையும் பற்றி எண்ணாதீர். உலகப் பொருட்களையும் போகங்களையும் ஒதுக்கி விடுங்கள். பிறர் நம் செயல் கண்டு நகைக்கட்டும். அப்பரம்பொருள் நம்பொருட்டு மண்ணுலகம் போந்து நாய் போன்ற நம்மையெல்லாம் ஆட்கொண்ட கருணைக்கு இருப்பிடமானவன். அவனை அடைய மனந்தளராமல் இடைவிடாது அவன் திருவடிக்கமலங்களை யார் நினைக்கிறார்களோ அவர்கள் உலகில் இறைவனாகவே மதிக்கப் பெறுவர். தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
உலகீர் மெய் அன்பர்களுக்குச் சுற்றத்தினர் எனக் கருதப்படுவோர் யாவர்? தம்மை ஒத்த தூய மெய் அன்பர்களே அத்தகுதி படைத்தவர். நமக்கு இறைவழி காட்டி உதவுவோரும் அவர்களே. நாம் என்றும் பாசமென்றும் மண்ணுலகில் எண்ணப்படுபவர் யாவர்? இவ்வளவும் மாயை. எனவே அவை நம்மை விட்டு அகல்க. உலகினரே, நீவிர் பேரரசனாகிய சிவபெருமான் வழி வழி வரும் தொண்டரோடு சேர்ந்து அவன் அருள் பெற அவன் திருவருள் ஒன்றையே உறுதியாக பற்றுங்கள். அவன் அருள் அடைதலையே குறிக்கோளாக கொள்ளுங்கள். சிவநெறியில் செல்லும் தகுதி பெறுங்கள். நம் பொய் உடலை அகற்றி புயங்கம் என்னும் கூத்தினை ஆடுகின்ற சிவபிரானின் அழகிய திருவடிப்பேற்றை அடைவீராக.
அடியாரானீரெல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை செடிசேருடலைச் செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர்மேனி புயங்கண்தன் பூவார்கழற்கே புகவிடுமே.
சிவன் அருள் பெற்று உய்ய நினைப்பவர் யாவரும் அவன் மெய்யன்பர் ஆவீர். இவ்வுலகில் இன்ப விளையாட்டை விட்டு ஒழியுங்கள். நல்ல மணம் கமழும் சிவபெருமானின் திருவடி மலர்களை அடைந்து அவற்றை உறுதியாக பற்றி கொண்டிருங்கள். அவன் திருவருள் வழங்கும் திருக்குறிப்பை எதிர்நோக்கியிருங்கள். மாசும் குற்றங்களும் மலிந்த நம் உடலை போக்கி நம் ஆன்மாவை தன் சிவலோகத்தில் வைத்து அருள்வான். அவன் திருநீற்றுப் பொடி பூசிய செம்மேனி அம்மான். அவன் பாம்புகளை அணிகளாக அணிந்தவன். மலரனைய அவன் திருவடிகளை அடைய மண்ணுலக வாழ்வை நீக்கிக் கொள்ள ஆயத்தமாவீராக.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர்காலம் இனி இல்லை. உடையானடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. புடைபட்டு உருகிப் போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
இவ்வுலகில் இன்னும் பலகாலம் நிலைத்து வாழலாம் என்று எண்ணி இருப்பவர்களே, உலகம் இன்னும் நெடுங்காலம் நிலைத்து இருக்காது. ஆதலால் உம் மனத்தில் தோன்றும் சினம், காமம் முதலிய அறுவகை குற்றங்களையும் வளர்க்காதீர்கள். அவற்றை விட்டு விடுங்கள். நம்மையெல்லாம் ஆட்கொள்ளும் ஆண்டவனின் அடியவர் கூட்டத்தோடு அவன் திருவடிக்கீழ் தஞ்சம் புகத் திரண்டு வாருங்கள். விரைந்து அவன் சேவடி சேர்ந்து சிவபுரத்தை அடைவோம்.
அழகிய சிவபுரத்தின் கதவு அடைக்கப்படும் காலத்திற்கு முன்னரே சென்று முந்திக் கொள்வோம். அவன் திருவடியின் கீழ் நின்று உயிர்களுக்கு இறைவன் செய்யும் பேரருளை நினைந்து உள்ளம் உருகி நிற்போம். சிவபெருமானின் புகழ்களை வாயாரப் போற்றி நிற்போம். நம்மையெல்லாம் ஆட்கொண்டு நமக்கு பாம்பு அணியும் அப்பரம்பொருளே உறுதியாக அருள் புரிவான்.
புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனிது ஓர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கினாம். நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
பாம்புகளை அணிந்துள்ள பெருமானாகிய சிவனின் திருவருள் பெற நிற்கும் மெய்யன்பர்கள், அப்பெருமானின் பெருமைகள் அனைத்தையும் பிறர் அறியும்படி புகழ்ந்து பேசுவீர்களாக. நும் தலையாரக் கும்பிட்டு அவன் திருவடிகளை தொழுது நில்லுங்கள். அவன் திருப்பாதத்திற்கு பொருந்தும் புதுமலர்கள் கொண்டு புனைமின். அவன் திருவருளைப் பெற அவன் தூய திருவடிகளை நும் சிந்தையில் அழுத்தமாக பற்றி நினைமின். உலக வாழ்வில் வந்துற்ற அல்லல்கள் அனைத்தையும் இகழ்ந்து தள்ளுங்கள். இனி உலகத் துன்பங்கள் உண்மை நெருங்காதபடி அவன் அருளால் அழிவின்றி விளங்கும் பெருமைமிகு சிவபுரத்துச் சென்று அவன் திருவடிகளை வணங்கி அன்பு செய்யும் அடியார்களின் முன் நாம் விரைந்து சென்று சேர்ந்து நெஞ்சம் நெக்கு உருகி நிற்போம். அவன் நம்மை ஆட்கொண்டு உறுதியாக அருள் புரிவான்.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீரெல்லாம் தாழாதே. நிற்கும் பரிசே ஒருப்படுமின் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கு அரியன் பெருமானே.
பரம்பொருளின் திருமுன்னர் உலக வாழ்வில் தொடர்ந்து இன்புற வேண்டுவார் ஒருபால் நிற்பாராக. நிலைபேறில்லா இவ்வுலகில் நாம் வாழ்வோம். அவன் அருட்செங்கோல் ஆட்சி நடைபெறும் சிவபுரத்து எம் செல்வன் பால் செல்வோம். பொன்போல் ஒளிரும் திருமேனி உடையான் பாம்பு அணி பெருமான் அவன் தன்னிடம் சரணடைந்தால் வேண்டுவார்க்கு வேண்டுவன ஈவான். மேலும் அவன் திருவடிகள் நம்மையெல்லாம் ஆளும் பரகதிக்கும் உய்க்கும். ஆதலால் சிறிதும் காலம் தாழ்த்தாது அவன் பொன்னடிகளை நினைத்து போற்றும் தன்மையை பெற உடன்படுவீராக. பின்னர் காண்போம் என்று உலக வாழ்வின் சுகங்களில் திளைத்து கண்மூடி கிடந்தால் அப்பரம்பொருள் பெறுவதற்கு அரியவனாகி விடுவான். ஆதலால் தக்க காலம் உண்டான போதே அவன் திருவடிப்பேறு பெற அவன்பால் மெய்யன்பராய்க் காதல் செய்து உய்மின்.
பெருமான் பேரானந்தத்துப் பிரியாது இருக்கப் பெற்றீர்கள். அருமால் உற்றுப் பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர்த்திருக்கதவும் திறந்தபோதே சிவபுரத்து திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சிவபெருமானின் திருவருளுக்கு பாத்திரராகி அவன் வழங்கும் சிவஞானமாகிய பேரானந்தம் பெற்று அதனின்றும் பிரியாது அதிலேயே திளைத்திருக்கும் பேறு பெற்றவரே, கேடில் விழுச்செல்வமாகிய சிவபுரத்தில் மணிகள் பதிந்து அழகு செய்யும் திருக்கதவும் திறந்துள்ள போதே புயங்கப் பெருமானின் திருவடி சேர்வோம். அப்பெருமானின் திருவடிகள் திருமால் பெரிது முயன்றும் காண இயலாத பெருமை உடையவை. ஆதலால் அவன் திருவடி அடைவதற் பொருட்டு சிவநெறி சார்ந்து உலக வாழ்வை வெறுத்து எல்லையில்லா இன்பப் பேற்றை எய்துவோமாக. இவ்வாறு செய்யாது உலக மாயையில் அகப்பட்டீர்களேயானால் எளிதில் அதனின்றும் பிரிந்து வர இயலாது. அம்மாயையிலேயே அழுந்தி வெளியேற இயலாது வருந்தி வாய்விட்டு கதறி அழ நேரும்.
சேரக் கருதிச் சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின் போரில் பொலியும் வேற்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப் பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். போரப் புரிமின் சிவன்கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
சிவபிரானின் திருவடிப்பேறு எய்தக் கருதும் அன்பர்களே, தூய சிந்தனை உடையவராகுங்கள். அவன் ஒருவனையே மனத்தில் அழகு பெற எழுந்தருளச் செய்து இடைவிடாது சிவச்சிந்தனையோடு இருப்பீராக. அப்பெருமான் போரில் வெற்றி தரும் வேள்படை போலும் அழகிய கண்களை உடைய உமாதேவியாரை தன் இடப்பாகத்தில் ஒரு கூறாகக் கொண்டு அருள் வடிவாக விளங்குபவன். மேனியெங்கும் பாம்புகளை அணிந்தவன். அவன் அடியவர் பொருட்டு அருள் அமுதம் வழங்குகின்றான். அவ் அமுதம் பருக பருகத் தெவிட்டாத இயல்பினது. அதனை பெற்று பருகி மேன்மேலும் அதனை பெற அவ் அமுதக் கடலில் திளைத்து இருங்கள். பொய் உடம்பில் தங்கி நிலையற்ற உலக இன்பங்களில் கிடந்து உழலாதீர். நிலைபெற்ற பேரின்ப பெருவாழ்வு பெற இடைவிடாது முயல்க. அவன் கழல் அடைவதையே குறிக்கோளாகக் கொண்டு உய்வதுதான் நாம் நம் வாழ்வில் அடைய வேண்டிய பயன்.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
உலகீர், பக்குவமுற்ற உயிர்களுக்கு சிவபெருமான் திருவருள் வழங்கும் நாள் இந்நாள். திருநாளாகிய இன்று வந்து அவனுக்கு ஆளாகாவிடில் பின்னர் அவர்கள் மண்ணுலகில் கிடந்து புரண்டும் பிறரை தொழுதும் அவர்பால் நன்மை பெற அவரை புகழ்ந்தும் மனமயக்கமுற்றும் கிடக்க நேரும். அவர்களை ஒரு பொருட்டாக எவரும் மதியார். நீவிர் மனக்குழப்பத்தில் கிடந்து செய்வது அறியாது மயங்கி கிடக்க நேரும். இத்துன்ப நிலைகளை எண்ணி மனந்தெளிவீராக, தெளிந்து இதை செய்வீராக. நம் சிவலோகநாதன் அழகிய பாம்புகள் அணிந்த பரம்பொருள், அவனிடம் நாம் திருவருள் பெறல் வேண்டும். அவரே நமக்கு திருவருள் வழங்கத்தக்கவர். அகன்ற பரப்புடைய இந்நில உலகில் அவன் அருள் பெற உம்மையன்றி வேறு எவரும் இலர். எனவே அறிவு தெளிவு பெற்று இன்றே இப்போதே வந்து அவனால் ஆட்கொள்ளப் பெறும் தகுதி உடையவராகுங்கள். இம்முயற்சியில் தளராது ஈடுபட்டு பிறவி பயன் எய்துவீராக.